இப்போ நானே இவர் பிறந்தா போயே பார்க்க வலிக்கணும் 30 வயசுமா கிடுகாலான்னு இருந்தது.
ஆட. ஆ
அப்போ சாணாகம் மதல் போட்டு தான் மொழி இருந்தது.
ஓகே.
அவரோட இந்த கரையெல்லாம் படுத்து
எப்படி இருக்கும் உங்களுக்கு அடுத்த நாள் உருவந்து ஆடின பிறகு
போட்டு உலாய்க்குமா இருந்தால் அடுத்த நாள் உடம்பு ஒரு ஏழு அளவு.
உடம்பெல்லாம் நோவும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
அதனால் வரைக்கும் ஏதோ ஒரு அதாவது உயிர் கலர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆட.
அடுத்தது வைரவர், அடுத்தது அண்ணமை,
வைரவர். அண்ணமார். இவர் தான் அண்ணமார் சாமி நடுவர்.
அடுத்தது நடுவில் இருக்கு.
நாங்கள் இன்றைக்கு இந்த அளவு கொண்டு எனக்கு வந்திருக்கோம்.
ம்.
நினைச்சா உடனே அழக வரும்.
முந்தி ஆடுகள் எல்லாம் வெட்டினது.
ஓகே, வேள்வியா
அதெல்லாம் இப்போ நிப்பாட்டிட்டோம். ஏனென்றால் நான் இப்போ 27 வருஷம் லண்டனுக்கு போய், நான் லண்டனுக்கு போய் ஒரு 6-7 மாசத்துல இந்த காளி அம்மா அங்கே வந்துட்டான்.
அங்க வந்துட்டா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு கோப்பாய் சந்தியில இருக்க அண்ணமார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அண்ணமார் கோவிலோட வரலாறு அற்புதங்கள் பற்றி கணக்கா பார்க்க போறோம். அதை பற்றி கணக்கா கதைக்க போறோம். இது ஒரு புது சீரீஸா இருக்க போது பல பேருக்கு தெரியாத சின்ன சின்ன கோயில்களோட வரலாறுகள் அற்புதங்களை பற்றி ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போறோம். இது கதைப்போமா முதலாவது வீடியோ. இதுக்கு முதலொன்று போட்டாங்க, பட் அந்த சீரீஸோட வராது. நாங்கள் சப்தகன்னி கோவில் என்று போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க கனவே. பார்க்க மறக்காம செக் அவுட் பண்ணுங்க. இது அதோட தொடர்ச்சியாக தான் வரப்போகுது. இனி ஒவ்வொரு ஒவ்வொரு புது புது கோவில்கள், அற்புதம் நிறைந்த கோவில்கள், பல பேருக்கு தெரியாத அற்புதமான கோவில்கள், வணக்க ஸ்தலங்கள் எல்லாத்தையும் பற்றி பார்க்க போறோம். இந்த கோவிலோட, இந்த அண்ணமார் கோவிலோட வரலாறு அற்புதங்கள் என்னென்ன என்றதை ஒவ்வொன்று ஒன்றா கதைப்போம் வாங்க.
அது பிள்ளையார். இங்கே இருக்கு.
முன்னுக்கு இருக்கா? அது பிள்ளையாரா?
அது பிள்ளையார்.
ஓகே.
அடுத்தது வைரவர், அடுத்தது அண்ணமை,
வைரவர். அண்ணமார். இவர் தான் அண்ணமார் சாமி நடுவர்.
அடுத்தது நடுவில் இருக்கு.
ஓகே.
அடுத்தது காளி.
காளியம்மன். ஓகே. அண்ணமார்ன்றது ஒரு குல தெய்வமா?
ஓ குலதெய்வம்.
குல தெய்வம் என்ன?
ஆ
அண்ணமார் வந்து இங்க கோயில் வேற கோயில்கள் இருக்கா?
அப்படி தூரவா இருக்குது, இங்கே கிட்டவா இல்லை.
பக்கத்துல ஒண்ணு யாழ்ப்பாணத்துல இருக்கு அண்ணமார்.
இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
Okay okay.
இப்போ இவரெல்லாம் எங்கிற பேர்
ஆ
அவற்றை
எத்தனை வருஷத்துக்கு முதல் இவர் செஞ்சிருப்பார்?
இவர் வந்து ஒரு 40 இதில் இருக்கல்லோ 40 வயது 40 வருஷத்துக்கு இப்போ இவர் இப்போ நானே இவர் வந்தா போலயே பார்க்க வலிக்கிட்டு 30 வயசுமா.
ஆட அவர் 40 வருஷம் வேண்டாம் கிட்டத்தட்ட.
ஓ
ஆனா வருஷம் அந்த வரலாறு தெரியாத என்றபடியா எவ்வளவு ஆண்டுன்னு சொல்லலாம்.
இப்போ இவற்று ஓ இல்லை, இவர் தான் நான் இங்கே படுக்கிறேன் சின்ன இல்லை.
ஆ ஆ ஓகே ஓகே.
அப்போ அவர் நெடுக பேசுவார், உனக்கு இது வந்துரு, நீ வராத வராதே.
ஆ
நான் அப்படி இல்லைன்னு காசுக்கு சண்டை பிடிப்பேன் அவரோட.
ஓகே. ஆட
அப்போ அதால் இது முதல் திருகாலான் இருந்தது.
ஆ
அப்போ சாணாகம் முதல் போட்டு தான் மொழியுது.
ஓகே.
அப்போ அவரோட இந்த கரையெல்லாம் படுக்குது.
ஆ ஆ
காசு வந்தால் போடுவேன், அது தெரியலன்னா வந்து படுப்பேன். அவர் நெடுக சொல்கிறவர் இப்படி வந்துடும். அதே மாதிரி வந்து
ஆ. உங்களுக்கு முதலாவதா எந்த வயசுல இந்த சாமி உரு வந்தது ஞாபகம் இருக்கா?
அந்த ஞாபகம் இல்லை.
20-25 வயசுக்குள்ள வந்துட்டா?
ஓ அது
அதுக்குள்ள வந்து எப்படி அந்த எப்படி இருக்கும் உங்களுக்கு அடுத்த நாள் உருவந்து ஆடின பிறகு?
போட்டு உழைக்குமா இருந்தால் அடுத்த நாள் உடம்பு இயலாத அளவு தெரியாது.
உடம்பெல்லாம் நோவும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அதுக்குள்ள என்ன நடக்குது?
அது முதல்ல ஆரம்பிக்கிறார் என்றால் அது அது வந்து இந்த நெஞ்சு ஒரு மாதிரி செய்து ஒரு
உங்களுக்கு முதல்ல அந்த சிம்டம்ஸ் மாதிரி தெரியும்.
ஓ அப்படியெல்லாம் செய்து ஒரு அந்தரமாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அந்த வரைக்கும் ஏதோ ஒரு அதாவது உயிர் கலர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆட
அப்படி இருக்கு. கொஞ்ச நேரத்தால் எல்லாம் இதாக திரும்பி வளமைக்கு இருக்கு.
ஓகே. முடிய உங்களுக்கு நார்மல் ஆயிரும்.
ஓ பிறகு இதுகளில் இந்த சுவாமி பூஜைகள் நடக்க எல்லாம் ஆக்களை தெரியும், ஆனால் கதைக்க மாட்டேன்.
ஓகே. அப்படி இருக்கும்.
ம் ம்
நீங்க வந்து சாமி வந்தோடனே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு துண்டக தெரியாது,
இல்லை இல்லை இங்கே செய்கிறது எல்லாம் செய்யும்.
பாப்பீங்க. ஆனா நீங்க கதைக்க இல்லாத மாதிரி இருக்கு.
ஓ எங்களுக்கு அந்த முடிஞ்ச பிறகு யார் என்ன செய்ததுல என்ன நடந்ததுன்னு தெரியாது. அது சொன்னா தான் தெரியும்.
ஆ அட ஓகே ஓகே ஓகே. அந்த அளவு நேரத்துக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணும் தெரியாது.
ஓ கண்ணெல்லாம் ஒரு பூவை அந்த பூவை கணிக்கிற ஆக்கள் மாதிரி தான் வேலை தெரியும்.
அட
அப்படின்னு ஒரு மயக்க குளம் மாதிரி தான் இருக்கு.
மயக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆனால் அது நிமிர்ற மாதிரி தூக்கி போட்டு ஆட்டும்.
ஓ
ஃபோனில் பார்த்துனீங்களா?
ஓ ஓகே. இப்ப நீங்க யாராவது உங்கள்ட்ட வந்து அந்த என்னென்ன வந்து உங்கள்ட்ட கேட்பாங்க? தங்களுக்கு நடக்கணும்ன்றதை கேட்பாங்களா, இல்ல என்ன நடக்குமென்னு கேட்பாங்களா, என்ன மாதிரி கேட்பாங்க?
இல்லை, இப்போ அவை வந்து தாங்களை இப்போ ஒரு பொருள் தொலைஞ்சி போச்சுன்னா கூட அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்பாங்க.
ஓ ஓகே. ஆ
இல்லாட்டி வெளிநாடு போகிறதுக்கு ஏதாவது பாக்கியம் இருக்கான்னு கேட்பாங்க, வாய்ப்பு இருக்கான்னு கேட்பாங்க.
வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க.
அப்போ அது இருக்கா இல்லையான்னு சொல்லு.
அது நீங்க சொல்லி கணக்கா நடந்திருக்கும் தானே?
ஓ கணக்காக நடந்துருக்கு.
ஓகே.
மற்றது இப்போ அந்த கடுமையாக சொல்கிற மாதிரி கொஞ்சம்
ஆ ஆ ஆ இப்ப கொஞ்சம் குறைஞ்சிட்டு
குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த அந்த இப்படியான வேள்வி பொங்கல் தான் சொல்லு.
சொல்றேன். ஓகே. வந்து கேட்டா என்ன எங்களுக்கு இது தேவை இருக்கு, எங்களுக்கு கேள்வி இருக்குண்டா வந்து கேட்டா நீங்க சொல்லுவீங்க.
ஓ ஓ அது சொல்லுவார் வரலாம்.
எந்த எந்த இடத்துல இருந்தும் வரலாம். Okay okay.
ஐயா நீங்க இங்க பூசாரியா இருக்கீங்க என்ன?
நான் அவர் பேர் என்ன வந்த காலத்துலேருந்து நான் தான்.
அவர்கிட்ட பேர் சொல்லல நீங்க.
அவற்ற பேர் கந்தர் மூத்தவி.
மூத்த
கந்தர் கந்தன் மூத்தவி.
மூத்தவி. Okay okay okay. அவர்கிட்ட அதெல்லாம் அழிஞ்சிட்டு அதுதான் அதுதான்.
அதெல்லாம் அழிஞ்சிட்டு இவ்வளோ காலம் வச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி ஐயா, நன்றி நன்றி.
அவன்
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப அண்ணமார் கோவிலுக்கு வந்திருக்கோம். அண்ணமார் கோவிலை பற்றியும் உங்களை பற்றியும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
வரலாற்றில் எனக்கு ஒரு 30 வருஷம் இதில் ஒரு கொண்டு செய்து கொண்டிருந்த இடத்துல என்னில் உருவாகி, அதுக்கு பிறகு நான் மெயினாக நின்று இந்த கோயிலில் செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே. ஆ ஆ Okay okay
எனது இளைய சகோதரன் இதுக்கு ஒரு பூஜாரியாக இருக்கிறார்.
ஓகே.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த கோயிலை ஒரு 30 வருஷமாக நடத்தி கொண்டிருக்கோம்.
30 வருஷமா நடத்தி வரீங்க. இது என்னென்று உருவானது? இதை
இது பழைய தலைமுறைகள் எல்லாம் அது முந்தைய அவை செய்து கொண்டு இருக்க அவைக்கு நாங்கள் தொண்டு செய்தோம்.
ஆ
தொண்டு செய்யத்தான் எங்களில் அவை அற்று போக எங்களில்
உங்கள பொறுப்பு வந்துட்டு.
உருவாகி.
Okay okay okay. Annamar கோவில்ன்றது சாமி, அந்த சாமியை பற்றி சொல்லுங்க. அண்ணமார் சாமியை பற்றி.
அப்புறம் ஒரு ஒரு கொள்ளோட ஒரு அவற்றை வரலாறு சிவபெருமான் இதெல்லாம் உருவாகின.
ஓகே.
இப்போ அதுகளில் இருந்து நாங்கள் அவைகளுக்கு தொண்டு செய்து அவற்றை இதில் இருந்து தான் நாங்கள்லாம் உருவாகி.
ஆ
அடுத்தது அந்த பூசாரி, அடுத்த பூசாரி.
பூசாரி. Okay okay.
அப்போ நாங்கள் அதை இவ்வளோ காலமாக வச்சு செய்து கொண்டிருக்கோம்.
சங்கம்.
பழைய வரலாறு தம்பி. அப்போ இதில் முந்தி ஒரு பூவரசு மரம் தான் நின்றது.
ஓகே.
ரெண்டு ஆலமரம் உற்பத்தியான அந்த அதோட நான் எங்களோட நிற்கிறோம்.
ஆ
செய்கிறேன்
கிட்டத்தட்ட இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையான கோயில்னு தெரியுமா?
இந்த பழகு
கிட்டத்தட்ட 100 வருஷம். இப்ப உங்களுக்கு 100 வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
ஓ அப்படியே
என்ன உங்களுக்கே 30 வருஷம் வந்து.
எங்களை தலைமுறை ரெண்டு அவையோடு இருக்க தலைமுறை அதோட ஒரு பூஜாரி இருந்து மூன்றாம் தலைமுறை.
ஆ ஓகே. மூன்றாம் தலைமுறை. ஓகே. இது ஒரு பூவரச மரத்தடியில வச்சிருந்து பிறகு கோவிலா உருவாயிருக்கு. இது இந்த ஊர் மக்கள் மட்டும்தான் கும்பிடுறதா இல்ல என்ன அங்க இருந்து எல்லாம் வருவீங்க?
விரும்பினாக்கள் எல்லாருமே
எல்லாரும்.
விரும்பினாக்கள் வருகிறேன்.
அயல் கிராமங்கள்
அயல் கிராமங்கள்
ஆ
வெளியிலிருந்து அயல் கிராமங்கள்.
எல்லாம் இனி அதே நேரத்தில் புறத்திய ஜனங்களும் இதுக்கு ஒரு ஒத்துழைப்பு வந்து அந்த ஆலயத்துக்கு வந்து பொங்கல் சிறப்புகளை செய்து.
எல்லாருமே. ஆ Okay okay okay.
பழைய ஆரம்ப பூசை.
ஆரம்ப பூசாரி இவர்.
ம்
ஓகே ஓகே ஓகே.
மூத்தப்பா.
இது யாரு உங்களோட?
என் பேர் என்ன?
Okay okay.
ஆனா இவர் ஆரம்பம் இல்லை, இவரும் ரெண்டாவது தலைமுறை தான்.
ஆ ஓ
ரெண்டாவது மூன்றாவதா இருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா இவர் ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையா இருக்கலாம். அப்படி தலைமுறை பரம்பரையா வந்து கொண்டு
ஆட ஓகே. இந்த திருவிழா வந்து எந்த காலகட்டத்துல நடக்கும், எந்த மாதம் நடக்கும்?
வைகாசி.
கையார்
வைகாசி மாசத்துல. எத்தனை நாள் திருவிழாவா நடக்குது?
அது ஒரு ஒரு வள்ளி விழாக்கு
மூன்று ஒரு விளக்கு வைப்பு ஒரு நாள், வந்து பெரிய மடி ஒரு நாள், இன்றைக்கு எட்டாம் மூன்று.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
ஆரம்பத்தில் நடந்த மூதாக்கள் என்ற இது பெட்டாப்பிள்ளை அம்மன் கோயில் பொங்கலுக்கு போய் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை இங்கே விளக்கு வைக்கிறது.
இங்கே விளக்கு.
விளக்கு வச்சு அதுதான் பழைய மூதாக்கள் நடந்து கொண்டு அதை இப்போ உள்ளவையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ அதே வழக்கத்துக்கு. அப்போ கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமையில நடக்குமா திரு பூசை?
வெள்ளிக்கிழமை இரவு பூசை, சனிக்கிழமை காலமாக தான் முந்தி ஆடுகள் எல்லாம் வெட்டினது.
ஓகே, வெள்ளி. ஆ
அதெல்லாம் இப்போ நிப்பாட்டிட்டோம். ஏனென்றால் சுத்தவர சின்ன பிள்ளைகள் உலாவுற பொம்பளைகள் எல்லாம் உலாவுற இடம், அதுக்காக தெளி கொடுக்குறத நிப்பாட்டி அந்த மூலஸ்தானத்தில் உள்ள இதைன்ற உருவத்தை மாற்றிட்டோம்.
ஓகே. ஆ ஆ முதல் அப்போ எப்படி இருந்தது?
முதல் இரும்பும் இப்போ ஐம்பொன்னுக்கும் மாற்றி இருக்கிறோம்.
ஆ ஓகே. ஐம்பொண்ணுக்கு மாத்தி.
மாற்றினா பிறகு இந்த கோயிலின் வளர்ச்சியும் கொஞ்சம் கூடியிருக்கு, கூடி நல்லா இருக்கு.
ஆ
இப்போ 20 வருஷத்துக்கு முதல் நான் பிரத்தியிலாள்
ஓகே.
இங்கே வந்து 50 வருஷமும் 5 மாதம் இங்கே வந்து கல்யாணம் செய்தேன்.
இங்கே வந்து ஓகே. ஆ
அப்போ அண்டைய துவக்கம் அதை பிறகு நடந்ததுகள் எல்லாம் தெரியும் எனக்கு.
ஆ
இதில் ஒரு பெரிய பூவரசு ஒன்று இருந்தது.
ஆ
பூவரசு கேட்க அவர் இப்போ இல்லை, அவர் காலமாயிட்டார், பாலசிங்கம்னு சொல்லி.
ஆ
அவர் தான் இந்த ஆலமரத்தை கொண்டு இதில் வச்சது.
ஓகே.
கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக 2 இலையோடு நின்றது, முளைக்காம.
ஆ முளைக்காம.
ஒரு மழைக்கு அந்த பூவரசு வயது போனது, பாலறிஞ்சு அது விழுந்து போச்சு.
ஆ
விழுந்தா பிறகு பார்த்தா மழை நண்டு குருத்து வச்சு விருட்சமாகினா இது கிட்டத்தட்ட இது இப்போ இது இந்த வயது ஒரு 40-42 வருஷம் இந்த ஆலமரத்தின் வயசு.
இது இது அது அது அழிஞ்சோன்னு தான் இது வளருது. ஓகே. ஓ ம்
அப்போ எனக்கு நான் பிறக்கு முதல் இந்த கோயிலில் அந்த பொங்கல் நடக்கல அங்கே ரோட்டு வரைக்கும் இந்த வழி வெட்டி எல்லாம் செய்கிறவ இளநியல் வச்சு வெட்டி கொண்டு போகிறது.
ஆ ஆ
அதே நேரம் ஒரு பொம்பளை ஒரு ஆள் குறுக்க போய் 8வது நாள் அவள் செத்து போனாவ.
ஆ ஓ
அப்படியான அதிசயங்கள் எல்லாம் இங்கே நடந்தது.
அது அந்த நாளே.
ஆ
ஆனால் அது எனக்கு தெரியாது, சொல்ல கேள்வி. அதான் 50 வருஷத்துக்கு முதல்.
ஓகே.
அதே பிறகும் இங்கே சில சில அதிசயங்கள் நடந்தது. ஆனால் தெரியாது. நான் இதை பற்றி ஒரு தவறாக கதைக்கு இதென்றால் அதில் பெரிய விளைவு எனக்கு ஏற்படும்.
அது சரி.
வெளியில் சொல்ல எனக்கு
ஓ
ஏன்னா நானாக வந்து இங்கே என்ற அப்படியான இதுகளெல்லாம் இங்கே நடந்து கொண்டு இருக்குது.
ஆ
இப்போ சரியா புதுமைகள் கணக்கே இருக்குது.
ஆ
நான் இப்போ 27 வருஷம் லண்டனுக்கு போய், நான் லண்டனுக்கு போய் ஒரு 6-7 மாசத்துல இந்த காளி அம்மா அங்கே வந்துட்டான்.
அங்க வந்துட்டாவா?
வந்து என்னுடைய மகனில் உருவெடுத்து என்ன என்ன தான் இருக்க இடம் இல்லை, நீ வந்து இங்கே இருக்கிற, எனக்கு இடம் தேடித்தாண்டு ஒரு மாதத்தில் அந்த இதை கட்டி முடிக்கணும்.
ஓ! ஆ. ஆடு.
அதே பிறகு அங்கே மகனுக்கு ஒரு இது தொந்தரவு.
ஆ.
அதிசயங்கள் கணக்கு இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கும் ஒரு தரம் இல்லை, வெளிப்படவும் இல்லை. அதுதான் பிரச்சனை.
ஆ.
இதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் ஓரளவு இப்போ நல்ல மாதிரி வந்து கொண்டிருக்கிறாண்டா அது இது என்ற புதுமை.
அண்ணமார்.
அப்படியே பொங்கலண்டா ஒரு பெரிய ஒரு புதினமான இது.
நீங்க சின்னதுல. ஓகே.
சின்ன வயது கிடால் வெட்டி
கிடா வெட்டுறது. ஓகே.
வெள்ளி பொங்கல் எல்லாம் செய்து வந்தோம்.
ஆ.
அப்படி இது ஒரு புதுமையான ஒரு கோயில். நாங்கள் இன்றைக்கு இந்த அளவு கொண்டு எனக்கு வந்திருக்கு.
ம்.
இதை நினைச்சா உடனே அளவு வரும்.
இந்த கோயிலால தான் நீங்க இவ்வளோ இதுக்கு வந்து.
அந்த அப்படி ஒரு பாசம் இருக்கு.
ம்.
மற்றும்படி முந்தி இப்போ அவர் காட்டினார்.
ஆ.
அவர் அந்த தாத்தா இருந்து இதுக்கேக்கு ஒரு பூவரச மரம் நின்றது.
ஆ.
அந்த காலத்தில் கிடால் வெட்டினது.
ஆ.
அப்படியே நல்ல சிறப்பாக செய்து வந்து இப்போ அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் தலையங்கமாக நின்று
ஆ.
சின்ன அண்ணன் அவர் தொண்டுகள் செய்து அவரில் வந்து அப்பங்கண்ட பெரிய ஐயா ஒரு ஆள் இருந்தவர்.
ஓகே.
அது அந்த அப்புக்கு பிறகு பெரிய ஐயா இருந்து அவர் தான் எல்லாம் பாடுபட்டெல்லாம் செய்து அவரில் வந்தது. ஏன் இவரிலும் வந்து
ஆ.
அந்த நிகழ்வை நீங்கள் பார்க்குற, நீங்கள் காலம்புற ஒரு 7 மணிக்கு வந்தால் இது இந்த சிறப்பை நீங்கள் பார்த்து ஒரு படம் எல்லாம் எடுத்து கொண்டு போக உங்களுக்கு ஒரு மனதிலே ஒரு நல்ல பூர்த்தியாக இருக்கும், நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
இது பெரிய ஒரு புதினமான ஒரு கோயில்.
ம்.
இது நல்ல இது.
உங்களுக்கு அற்புதங்கள் எதுவும் நடந்திருக்கா? எதுவும்?
உங்களுக்கு என்ன என்ன செய்ய வேணுமோ இதில் வந்து கும்பிட்டுட்டு போனால் அது நடக்கும்.
ஓகே. உங்களுக்கு என்ன தேவையோ இதுல கும்பிட்டா நடக்கும்.
என்ன தேவையாட்டாலும் அது நடந்தே ஆகும்.
ஓகே.
எந்த ஒரு மகன் ஒரு இக்கட்டான ஒரு நிலையில கொழும்பு கொண்டு போனது 2.5 வயசுல.
ஓ!
அப்போ ஒரு இக்கட்டான ஒரு நிலை.
ம்.
இங்க யாழ்ப்பாணத்தானே அங்க கண்ணில காட்டலாம்.
ஆ.
அப்ப இவர் தான் எங்களுக்கு இந்த அருளை தந்தது.
<chuckles>
11வது நாள் வந்தது வீட்டை சுவப்பட்டு.
போய் 11 நாள். ஓ!
அப்படி ஒரு புதுமை.
ஆ.
இதை பேந்து நாங்கள் இதை இப்படியே நடுக விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த அளவு ஒரு கொண்டிஷனுக்கு கொண்டு வந்தது. பிள்ளைகள் எல்லாம் நல்ல ஒத்துழைப்பு,
ம். ஊர் மக்கள் எல்லாரும்.
எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு. அப்படி இந்த பொங்கல் என்று சொன்னா ஒரு பெரிய ஒரு கலை, எல்லாரும் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு பெரிய ஒரு கலையா இருக்கும்.
கொண்டாட்டம் தான். ஆ.
புழுவம் எல்லாருக்கும் ஒரு புழுவம்.
<laughs>
பாருங்க, இவர் இப்ப லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
திருவிழா.
வார வருஷம் பிள்ளைகள் எல்லாம் பெறப்போகுது.
அட!
அப்படியே பார்த்து பார்த்து எல்லாரும் பெருவி.
ஆ.
அப்ப ஒரு அன்பா நல்ல வடிவா செய்து வந்தா எங்கண்ட சின்ன ஜாவிலும் ஒரு ஆள்ல அந்த நேரம் கலைகள் வந்து கிடாயில் ஏறி இருந்து வாரம்.
ஆ.
அப்ப நாங்கள் ஒரு தரவழியான சின்ன படிச்ச அப்ப இவே எங்கள் அன்னையாக்கள் இந்த வேலை இருக்கு.
அ. ஆ.
அப்ப அன்னையாக்கள் எல்லாம் சேர்ந்து செய்வின. அதுகளெல்லாம் நாங்கள் நிப்பாட்டி இப்ப ஒரு கோழிச்சாவல் வெளி கொடுப்போம் அங்க ரோட்டுக்கரையில் வழிவட்டில்.
ஆ, ஆ, ஆ. ஆ.
அதை விடாம செய்து கொண்டு வாரோம்.
ஆ.
அதால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப இந்த காலத்துல இப்ப அந்த பிள்ளைகள் கேட்டது, இந்த முறை நாங்கள் இந்த கிடாயை விட்டு தண்ணி தெளிப்போம் என்று கேட்டது.
ஆ.
நாங்கள் சொன்னோம், நான் வந்து சின்ன வயதிலேயே கவனாத்தை பிராம்பத்தை நீர்வேலி மாலை எல்லாத்துக்கும் கிடா வெட்டிட்டார்.
ம். ம். ஆ.
இப்போ வெட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆ.
நான் சொன்னேன், விட்டதை நீங்க திரும்ப தொடாதேங்கோ, என்னோட அந்த காலம் முடியுது, பிள்ளைகளுக்கும் எதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அது சரி. ஆ. ம்.
அப்ப அண்டு வந்து சொல்லேக்க அப்ப இதுல ஏலம் கூறுவோமோ என்று கேட்கவும் நான் அன்பாக இப்படி தட்டி சொன்னேன், அதை நீங்கள் சந்தோஷமா கையை விடுவோன்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கு செய்து போட்டு போகலாம், அடுத்த ஆண்டுக்கு செய்யாவிட்டா உங்களுக்கு கூறாது இளந்தாரி பிள்ளைகள்.
ம். ஆ. ஓகே. Okay, okay.
அப்ப எங்களோட அந்த அலுவல் முடியுது.
முடியாது.
இப்ப நானும் அதை செய்து கொண்டு வாரன், பிள்ளைகளுக்கும் அவைக்கும் சம்பந்தம் இல்லை, என்னோட அந்த அலுவல் முடியுது.
ம். ஆ.
நான் கவனத்துக்கெல்லாம் கிடா வெட்டுறேன், பிராம்பத்தைக்கு வெட்டினேன், நீர்வேலிக்கா வெட்டினேன்.
ஆ. ஆ.
அப்படி நல்ல இதுகள் நீர்வேலி கோயிலுக்கு வெட்டேக்க அது எங்களுக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லை, அவையே நிப்பாட்டினேன்.
ஆ. ம். ஆ.
அதாலே எங்களுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ போவேன் அந்த பெரிய பொங்கலுக்கு போய் ஏதோ கொடுக்க வேண்டியா கொடுத்து கும்பிட்டு வருவோம், பிரச்சனை இல்லை.
ஆ. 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 <chuckles>
அப்ப அப்படி சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது.
இருக்கு.
இவையெல்லாம் இப்ப இவர் இளைய தளபதி, அவர் மூத்த தளபதி.
ம். ஆ. Okay, okay, okay. <laughs>
இவ இப்ப நிர்வாகத்தில் இருக்கிற அவைக்கு கீழ்பட எல்லாரும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன்.
போன கிழமை நடக்க எடுத்தது.
ஆ. ஓகே.
அது இதில் இந்த.
மோளாறு எல்லாம் முழக்கி பேருந்து இந்த மோதகங்களை பிச்சு எல்லாம் முடிச்சு ஒரு 7 மணி 8 மணி செல்லு முடியும்.
ம்.
நாங்கள் ரெண்டா இது எங்களோட வயசான ஆட்கள் இதுபோல் செய்து கொண்டு வந்தவர்.
ஆ.
அதை நாங்கள் விடக்கூடாண்டு எங்களோட பாட்டன் பூட்டனாக்கள்லாம் இதில் செய்தது.
தொடர்ந்து. ஆ.
அதை விடக்கூடாண்டு நாங்கள் வயசான ஆட்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு கீழே இருக்கிற சின்ன பொடிகள் பொம்பளை புள்ளிகள் ஒத்துழைப்புல தந்து இதை சிறப்பாக நடத்துறதுக்கு அவை இந்த முழு ஒத்துழைப்பையும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் அது நல்ல, எங்களுக்கும் ஒத்துழைப்பு தாரபடியாக எங்களுக்கும் ஈஸியாக சில வேலைகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ.
இப்போ பலகாரம் எல்லாம் சுடுபடுது. அது வயசான அம்மாக்களும் மற்ற இளம் பொம்பளை பிள்ளைகளும் அவரும் சேர்ந்தானே செய்ய போயிடும்.
ஆ.
நாளைக்கு விடியத்தான் அந்த இதெல்லாம் நான் இதில் அடுக்கி
28ஆம் தேதி காலையில 7 மணிக்கு நடக்கும்.
ஓ அப்போ தான் செய்வோம் எல்லாம்.
ஓகே.
எங்களுக்கு இனி இல்லையான ஒரு சந்தோஷம். ஏனெண்டா எங்கள் இளைய சமுதாயம் எங்களுக்கு பாரிய ஒத்துழைப்பை தெரியுது.
ஆ.
அப்போ எங்களுக்கு வேலைகள் திட்டங்கள் செய்கிறதுக்கு சுகமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் போன வெள்ளிக்கிழமை நடந்து இதெல்லாம் நேற்று நீங்கள் விரைக்க தெரியும்.
ஆ.
அது க்ளீன் பண்ணக்கூடாது, அடுத்த வெள்ளிக்கிழமை சூப்பராகும்.
ஓகே.
பொங்கல் முடிஞ்சா அப்படித்தான்
ஆ.
அப்போ நாங்கள் இது இப்படி அப்புறம்
இதுக்குள்ள உள்ளுக்கு வெளியேறாது.
ஓ.
அப்ப இரவு தான் எல்லாம் கிளீன் பண்ணி
ஆ.
விடியப்புறம் 3 மணிக்கு 2-3 மணி சூப்பராக துவங்கி விடிய 5 மணிக்கு தான் இது முடிஞ்சது.
சரி அவருக்கு விளக்கும் இரவு தான்
ஆட.
அப்போ முடிஞ்சதுலேருந்து நாங்கள் நிற்கிறோம். அதை இப்போ இரவரா முடித்தபடியாக சில பொடி பிள்ளைகள் நிற்கிற வழியுமே நீ அவ இரவுக்கு மிச்ச பணிகளை எங்களுக்கு செய்து தெரியும்.
ஆ. ஒரு நாள் இரவு ஃபுல்லா நடந்து காலையில தான் முடியும்.
அவ எங்களுக்கு ஓ காலையாக முடியும்.
ஓ.
நித்திர கொள்ள நேரம்.
இரவு இல்லையா எங்களுக்கு 3 வெள்ளிக்கிழமை நடக்கும்.
ஆ. ஆ.
3 வெள்ளிக்கிழமையும் என்னன்னு சொல்றா, அத்தனை நாளும் எங்களுக்கு வேற அலுவல் பார்க்க இயலாது.
ஆ.
இதோட நிற்கணும். இதோட நின்று நாங்கள் இவியலுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இவியலுக்கு நல்லம்.
ஆ.
அதுக்காண்டி நாங்கள் சொல்றது எங்கள்ட பிள்ளைகளும் கேட்டு செய்கிறபடியாக எங்களுக்கு எல்லாம் சுகமாக இருக்குது.
உதவியா இருக்கு.
இவைக்கும் உதவியாக இருக்குது. ரெஜினோல்டு எனக்கு பேர்.
ரெஜினோ.
ஓ ஓ
ரெஜினோல். ஓகே. ஓகே. நன்றி நன்றி.
ஓ ஓ.
இவ்வளவு நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணம்மார் கோவிலோட அற்புதங்கள், வரலாறுகள் கணக்கா சொல்லியிருந்தாங்க. கன பேர் தங்களுக்கு நடந்தது. ஒரு ஐயா எல்லாம் அவர் சொல்லும்போது அழுதுட்டார். ஸோ அப்படி கணக்கு அற்புதங்கள் நிறைந்த ஒரு அண்ணம்மார் கோவில். இது பெருசா கன பேருக்கு தெரியாது. இது கோப்பாயில இருக்கு. கோப்பாய் சிக்னல் சந்தில இருந்து ஒரு 100-200 மீட்டர் வரைக்கும், யாழ்ப்பாணத்துல இருந்து வரைக்கும் இடக்கை பக்கத்துல இருக்கு. ஒரு குலதெய்வ கோவில் தான். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை தெரியாமலும் இருக்கலாம். இங்க வந்து கேட்கிற நீங்க நினைச்சு கேட்கிற கேள்விகளுக்கான பதில்கள் சாமி வந்து உருவந்து ஆடுற ஐயாக்கள் 2 பேர் இருந்துச்சு, நான் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்களாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஒரு டைம் கிடைக்குது, நீங்க இங்க வர போறீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த கோயிலோட அற்புதத்தை பற்றி கணக்கா தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அண்ணமார் கோவிலை பற்றி கணக்கா பார்த்துருந்தாங்க, கணக்கா கதைச்சிருந்தாங்க, கணக்கா பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு அற்புதமான அதிசயமான பல கோவில்களோட தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் பல அற்புதமான கோவில்கள், தெரியாத பல கோவில்களை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். மீண்டும் கதை.